வயசுலாம் ஃபேக்டர் கிடையாது. இப்போ எத்தனை வயசுலேயும் ஹார்ட் அட்டாக் வரலாம், எல்லாருக்கும் வரப்போகிறது இல்லை. திங்க தெரியாமல் திங்கிறவனுக்கு, ஸ்மோக் பண்ணுறவனுக்கு, mainly smokers, young heart attacks எல்லாமே 100% ஸ்மோக்கர்ஸ் தான். அதனால் எவனோ ஒருத்தன் 80 வயசில் 90 வயசில் சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறக்காக வேண்டி ஸ்மோக் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்லாம் அட்வைஸ் பண்ண முடியாது. யங் இன்ஃபாக்ஸு ஹார்ட் அட்டாக் வர்றது 25 வயசு. நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே 18 வயசில் பார்த்துருக்கேன் ஹார்ட் அட்டாக்கு. ஒரு டிப்ளமா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மஜ்ரா கோர்ஸில் அப்ரெண்டிஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு போய் நிற்கிறான் விஎஸ்டி பள்ளிவாசலில். பண்ணிருக்கேன். பஸ்ஸு வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு எல்லோரும் அவனை வழி அனுப்புறதுக்கு எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. வந்தவொடனே ஒரு மாதிரி வருது அப்படின்னு சொல்லி வாமிட் பண்ணியிருக்கான். வாமிட் பண்ணிட்டு எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற மாதிரி இருக்குன்னொடனே வா போயிடலாம் டாக்டர்கிட்ட போயிடலான்னு எங்கன்னா ஆஸ்பத்திரி கூட்டு வந்தாங்க. நடந்தால் வந்தான். படுக்க வச்சு சரி ஒரு வித்தியாசமாக இருக்கான வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்க இவனை பாத்திரம் பண்ணி ஒரு இசிஜி எடுத்தால் இசிஜி போயிட்டு இருக்கும்போதே டக்குனு ஃப்ளாட் ஆகிடுச்சு. போயிட்டு இருக்கும்போதே ஃப்ளாட் ஆகிட்டுனானே ஹார்ட் நின்று போச்சு. அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. என்ன தான் அமைக்க பார்த்தாலும் ஒன்றும் கதை நடக்கலை. என்ன அவனுடைய ஹிஸ்ட்ரி கேட்டால் 12 வயசுலேருந்து ஸ்மோக் பண்ணுவானா. அவங்க வீட்டுக்குள்ளே பீடி கிடக்கல, எடுத்து எடுத்து பீடி குடிப்பானா. 12 வயசில் அவனோட ஸ்மோக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்னாச்சு, 6 வருஷம் 7 வருஷம் ஆகிடுச்சு. அவனுக்கு நம்பர் ஆஃப் ஸ்மோக்கிங் அந்த சிகரெட்டு பீடி நம்பரை பார்த்தீங்கன்னா பீடி நம்பர் பார்த்தா ஏகப்பட்டதாக இருக்கும். ஏன்னா எப்போதும் அவர் ஜாலியாக குடிச்சிக்கிட்டு இருப்பார். அந்த சின்ன ரத்த குழாய் எப்படி தாங்கும்? ஓரளவு வயசான பிறகு குடிக்க ஆரம்பித்தா கூட கொஞ்சம் தாங்கும். இது 18 வயசில் பார்த்துருக்கேன். அதனால் அது சவுத் இண்டியன்ஸ் வந்து நம்ம more prone heart attack. South East ஏஷியானாலே நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, அமெரிக்காவில் ஒரு உங்கள் கலர்லாம் மாறிடுச்சு, உங்கள் ஜென்ரேஷன் போய் மாறி உங்கள் பேர பிள்ளைக்கு சாப்பாடும் மாறிடுச்சு. பொது பொதுன்னு இருக்கிறான், அமெரிக்கன் மாதிரியே இருப்பான் பார்க்குறதுக்கு. அவங்க வந்து ரேஸ் கேட்பாங்க, என்ன ரேஸ் நீ, ஏஷியன் அப்படின்னு போட்ட உடனே 25 வயசா ஏஷியன், நெஞ்சுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குங்கிறானே அப்படின்னு இசிஜி எடுக்க சொல்லுவாங்க. அந்த ஊருக்காரனுக்கு எடுக்க வேண்டியதில்லை, நம்ம ஊருக்காரன் நம்ம மோர் ப்ரோன். உலகத்திலேயே சவுத் ஈஸ்ட் ஏஷியன்ஸ் நம்ம இந்தியன், சைனீஸு, இந்த பக்கம் பங்களாதேஷு, சிலானு, பாகிஸ்தானிஸ், இவங்க தான் more prone for heart disease. Genetically மரபு கூறுபடியே நமக்கு அந்த சொத்து இருக்குது.
சீக்கிரம் செத்து போடான்ட்டு அப்போவுமே நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து இருக்குது. அப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுற ஃபேக்டர்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதை வந்து அதை அப்படியே மங்கு போக வைக்கலாம். எப்போ கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து ஸ்மோக்கிங்லாம் பண்ணாமல், உடல் வெயிட்டு கூடாமல், நல்ல ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருந்து, டயபெட்டிஸ் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி, பிபி இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி, கொலஸ்ட்ரால் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி, இது இல்லாமல் இருந்தால் பெட்ரு, இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணி, எல்லாம் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி பண்ணி பண்ணிங்கிற எந்த பண்ணி பண்ணுது? ஒரு பண்ணி அதை பண்ணுறது இல்லை. அதான் சிக்கலே. சுகரா எனக்கு எப்போவுமே 300க்கு மேலே தான் இருக்கும். வெறும் வயிற்றுலேயே அப்படி தான் இருக்கும். மூத்தவளை ரத்த குழாயெல்லாம் கெட்டு போகல, அங்கே என்ன ஓடணும்? ரத்த குழாயில் ரத்தம் ஓடணும். சக்கரை தண்ணி ஓடிச்சுன்னா ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தை என்ன பாத்திரத்தில் என்ன வைக்கணுமோ அதானே வைக்கணும். சாக்கடையை பிடிச்சி பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு அந்த இரத்த குழாய்க்கு உள்ளே என்ன இருக்குங்கிறதும் முக்கியம், இரத்த குழாயும் முக்கியம். இரத்த குழாய் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அதுக்கு உள்ளே என்ன இருக்குங்கிறதும் முக்கியம். இரத்த குழாயில் உள்ளே என்ன இருக்குது? ரத்தம் இருக்குது, அதுக்குள்ளே கொலஸ்ட்ரால் இருக்குது, சுகர் இருக்குது, புரோட்டீன் இருக்குது. இதெல்லாம் அங்கங்கே சப்ளை பண்ணுறது கொண்டு போகிறது. அது தாறுமாறாக இருந்துச்சுன்னா, சர்க்கரை பிசு பிசுன்னு ஓடுற மாதிரி இருந்ததுன்னா ரத்த குழாய் அது அப்படி போகும்போது என்னாகும்? எல்லா ஆர்கனையும் டேமேஜ் பண்ணிடும்ல. தண்ணி போக வேண்டிய இடத்துல சர்க்கரை தண்ணி போச்சுன்னா எல்லா ஆர்கனும் டேமேஜ். அதனால் 40 வயசுங்கிறது ஃபேக்டர் கிடையாது. 40 வயசாக இருந்தால் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கலாம். அவங்க அப்பா 50 வயசில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்கலாம். அப்போ இவன் எப்பவுமே பார்க்கணும்.